first line நேயர்களுக்கு வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சி இந்த போலி மது, அதாவது போலி மது அப்படின்னா விஷச்சாராயம் இருக்கு இல்லையா, இந்த விவகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகம் முழுவதுமே ஒரு பெரிய நியூஸாக மாறி இருக்குது. அது காரணம் என்னென்னா, 40 பேர் பலி அப்படின்றது வந்து சர்வதேச அளவில் ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படும். அதாவது வளர்ந்த நாடுகளில், நம்ம நாடுகள் போன்ற இந்த தெற்காசிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்தியா, பாகிஸ்தானு, பங்களாதேஷு, அதுக்கப்புறம் வந்து இந்தோனேஷியா, தாய்லாந்து, இந்த மாதிரியான, தாய்லாந்தில் கூட கொஞ்சம் டைட் தான். இந்த மாதிரியான நாடுகளில் அது பெருசாக 40 பேர் பலி, 20 பேர் பலின்றதெல்லாம் பெருசாக இருக்காது. ஒரு ஆக்சிடென்ட்லேயே நம்ம ஊரில் வந்து அந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடைபெறும். ஸோ இதில் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இலங்கை இருக்கு இல்லையா, இலங்கையில் 2 பேர் ஆக்சிடெண்ட்டில் பலியாயிட்டாலே அது பெரிய ஹெட்லைன்ஸ் நியூஸாக வந்துடும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாடு அவர்களுடைய பார்வையில் அவர்கள் நாட்டில் நடக்கக்கூடியதை வைத்து பார்க்கும்போது பெரிய விஷயமா இருக்குது. இப்போ என்னென்னா, சிபிசிஐடி தீவிரமாக விசாரித்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆந்திராவிலேருந்து வந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதிரடி விசாரணையில் 100 பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் 100 பேர், 100க்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இறந்திருப்பார்கள். அவர்களை காப்பாற்றிருக்காங்க. எப்படி காப்பாற்றினாங்க, என்ன நடந்தது இந்த 2 நாட்களில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இந்த மெத்தனால் இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து கள்ளச்சாராயம் அப்படின்றது பெருசாக தெரியாது. கஞ்சா பற்றி இப்போ உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கஞ்சா பற்றி தெரியும், குடிக்கிறானோ இல்லையோ கஞ்சா பற்றி தெரியும். அதே மாதிரி மது வகைகளை பற்றி அவர்களுக்கு நன்றாக தெரியும் படித்தவர்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கள்ளச்சாராயம் அப்படின்றது என்ன அப்படின்னா, மரப்பட்டைகளில் காய்ச்சுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பட்டையிலேருந்து வேறு வேறு சில பட்டைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பட்டைகளை மட்டும், மரத்தில் உள்ள தோலில் இருக்க பட்டைகளை மட்டும் உரித்து அதில் சில இதெல்லாம் போட்டு அழுகிய பழங்கள், அந்த திராட்சை பழம், இந்த மாதிரியான வாழைப்பழத்தோட தோல், இந்த மாதிரி அழுகிய வாழைப்பழங்கள், இந்த மாதிரி ரொம்ப கனிந்த வாழைப்பழங்கள், இதெல்லாம் தனியாக வாங்கிட்டு போய் சீப் ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் ஊறல் போடுவாங்க. அதில் இன்னும் பல விஷயங்களை கலப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ கலவை வச்சு ஊரை வைத்து இது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள், 15 நாள், 20 நாள்னு ஊறும். ஒரு பேரலில் போட்டு மண்ணில் புதைச்சி வச்சுருவாங்க. அந்த ஊறலை எடுத்து காய்ச்சுவாங்க. காய்ச்சும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய பானையில் காய்ச்சுவாங்க. அது மேலே ஒரு பானை வைத்து அதில் வந்து வர்ற ஆவி இருக்கு இல்லையா, அந்த ஆவியிலேருந்து வடிகட்டி எடுக்கிறது தான் சாராயம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் இந்த சாராய காய்ச்சுவர்கள் காய்ச்சுவதை நம்ம பார்த்துருக்குறோம் கடந்த காலத்தில். ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தனால் அப்படின்றது வந்து ஒரு சாராயம் தான். அது அதாவது சாராயம், அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா டைல்யூட் பண்ணாத சாராயம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 10 மில்லியை போட்டிங்கன்னா, ஒரு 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 50 மில்லியை போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு லிட்டர் தண்ணி கலந்தீங்கன்னா அது போதையை மட்டும் கொடுக்கும். இருந்தாலும் ஒரு மனிதனுடைய உடல் ரீதியான பாதிப்புகளை பிற்காலத்தில் ஏற்படுத்தும், இல்லை குறுகிய காலத்தில் ஏற்படுத்தும். அது எந்த அளவு கலக்குது அப்படின்றத பொறுத்து இருக்குது. ஆனால் போதை உடனே ஏறிடும், உடனே இறங்கிருமா. இது வந்து கள்ளச்சாராயம் விற்பவர்கள் சொல்கிற விஷயம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, அந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு ஒருத்தன், இந்த கண்ணுக்குட்டி என்கிற அவன் பேர் என்னென்னா கோவிந்தராஜ். அவனும் இந்த அவனுடைய மனைவி விஜயாவும் தான் இந்த பகுதியில் சாராயம் விற்பதில் கில்லாடிகள் அப்படின்னா. இவனுக்கு ஏன் கண்ணுக்குட்டின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, துள்ளி குதித்து கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கிற சாராயத்தெல்லாம் ஒரே நாளில் விற்றுருவான்றதுக்காக கண்ணுக்குட்டின்னு பேர் வந்துச்சுன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் அதாவது துள்ளி குதித்து போய் எங்கே கள்ளச்சாராயம் விற்றாலும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து பாக்கெட் போட்டு விற்றுருவான்றதுனால கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. இப்படி பல்வேறு அந்த ஊரில் வந்து அந்த கண்ணுக்குட்டின்றவன் கைதாகி உள்ளே இருக்கான். அவனுடைய மனைவி விஜயா அப்படின்னு இந்த ரெண்டு பேர் சேர்ந்து அந்த சாராய வியாபாரத்தை பார்த்துருக்குறாங்க. ஸோ இதில் பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கிடைத்த தகவல், முதல்ல அந்த தகவல் மாறி மாறி வந்தது. அதாவது கள்ளச்சாராயத்தை குடித்து செத்து போன வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க வந்தவங்க சாராயம் குடித்து செத்துட்டாங்க அப்படின்னு, இல்லை இல்லை அது இல்லை, இறந்தவர்கள் வீட்டுக்கு வந்தவர்கள் சாராயம் குடிச்சு செத்துட்டாங்களாம் இருந்தாங்க. இப்போ ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே முத நாள் நைட்டு சாராயம் குடித்து காலைல 5:30 மணிக்கெல்லாம் 2 பேர் இறந்துருக்காங்க. அந்த தகவலை சொல்லிவிட்டு காலையில் அந்த அக்கம் பக்கத்தில் ஊர்லெல்லாம் வந்தவங்கெல்லாம் ஒரு 7-8 மணிக்கு வந்திருக்காங்க. வந்தவன் என்ன பண்ணான்னா, இவங்க என்ன சாராயத்தை குடித்து செத்தானோ அதே சாராயத்தை அதே ஆள்கிட்ட அந்த கண்ணுக்குட்டிகிட்டே வாங்கி இவங்க பூரா குடிச்சிருக்காங்க. சுடுகாட்டு வரைக்கும் அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. குடிச்சு பூரா போயிட்டாங்களா. இப்போ சிபிசிஐடி கண்டுபிடித்திருக்கிற புதிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தனால் அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல். அது அதை வந்து தடை செய்ய முடியாது. அதாவது இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறவங்க அது பல்வேறு இண்டஸ்ட்ரீஸுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம். லெதர் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி பல பல இண்டஸ்ட்ரிக்கு சொல்கிறாங்க. பல சூழலில் பல்வேறு டைல்யூஷனில் அது பயன்படுத்தப்படுது. அதை வந்து ராவாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கே இருந்துன்னா, ஆந்திராவில் ஏற்கனவே நல்லா நடந்துட்டு இருந்து மூடப்பட்ட நிறுவனங்களில் இருந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ ராணிப்பேட்டை அப்படின்னு ஒரு இதெல்லாம் இருக்குது. அங்கே உள்ள பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள சிப்காட்லாம் ஒரு சில நிறுவனங்கள், காப்பர் நிறுவனங்கள்லாம் மூடிட்டான். அதில் இருந்த கெமிக்கலெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படியே. அது மழை காலத்தில் அது நிறைஞ்சு நிறைஞ்சு அது அந்த காப்பர் அந்த அதோட மிக்சிங் கெமிக்கல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பூமிக்கு அடியில் போய் போய் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 2-3 கிலோமீட்டருக்குள்ளே பூமியில் உள்ள நிலத்தடி நீரே கெடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி மூடப்பட்ட நிறுவனங்கள்னால பல கேடுகள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா பல்வேறு இதில் இருக்குது. அந்த மாதிரி மூடப்பட்ட நிறுவனங்களில் மீதி, அதாவது பீப்பாயில் வச்சிருந்த இந்த மெத்தனால் எவனோ அந்த அங்கே இருக்கான் பாதுகாவலர் இருக்கான் வாங்கி அவன் விற்றுருக்கான். அதை வந்து ஒருத்தன் கொண்டு வந்திருக்கான். அவன் பேர் என்னென்னா சின்னத்துறை. இவன் தான் ஏஜென்ட் அப்படின்றத சிபிசிஐடி பிடிச்சிட்டாங்க. ஆளை பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவன்கிட்ட இருந்து மெத்தனால், இதில் தான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்டவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா இன்னொரு 100 பேர் செத்துருப்பானான். ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சின்னத்துறையை பிடிச்சிட்டாங்க. சின்னத்துறையை பிடிச்சோன்னா அவன் யார்ட்டடா வாங்கினான்னா, மாத்தேஸ் அப்படின்ற ஒருத்தன் வந்து ஆந்திராவிலேருந்து இந்த இதை கடத்திட்டு வந்து இவங்களுக்கும் விற்றுருக்கான். இதில் வந்து என்னென்னா, இந்த சின்னத்துறை வந்து எப்போவுமே ரெடி கேஷ் வாங்கிட்டு தான் இந்த இதை கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ராஜ திரவமாக அவனுக்கு பொறுத்தளவுக்கு கிடைக்காத மெத்தனால் கடத்திட்டு வந்து ஒருத்தன் சேர்க்கறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. பல்வேறு போலீஸ் காவல்களை தாண்டி, பல்வேறு செக் போஸ்ட்டுகளை தாண்டி மாநிலம் விட்டு மாநிலம் கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படின்றதுனால அதில் பெருத்த லாபம் இருக்குன்றதுனால கொடுத்த உடனே ரெடி கேஷ் வாங்கிடுவானா. ஆனால் இந்த மெத்தனாலை கொண்டு வரும்போது இந்த கண்ணுக்குட்டியோட அண்ணன் என்ன பண்ணுவான்னா, அவன் வந்து டீ டேஸ்டர், டீ அப்படின்னு இருப்பாங்க. எப்படின்னா டீ தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களில் டீ வந்து இப்போ பிரிப்பாங்க, தரம் பிரித்து அதில் வந்து டீ போட்டு அவன் நாக்கில் வச்சு பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு டெஸ்டர் இருப்பான். ஸோ அவன் வந்து நாக்கு வந்து அவன் வித்தியாசமான ஒரு ஆளாக இருப்பான். ஸோ அவன் வச்சு பார்த்தோன்னே இந்த டேஸ்ட் அவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிடான், இன்னும் கொஞ்சம் இது கலக்கணும் அது கலக்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இவங்க அண்ணன் இருக்கான் இல்லையா, கண்ணுக்குட்டியோட அண்ணன், அவன் வந்து எப்போவுமே மெத்தனால் வந்துன்னா கொஞ்சோண்டு குடிச்சு பார்ப்பானான், அதோட டேஸ்ட்டு பார்த்து இதோட தரத்தை சொல்லிடுவான். அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபிஷியண்ட்டான ஆளுன்றாங்க. அவன் குடிச்சு பார்த்துட்டோன்னே இந்த மெத்தனால் கெட்டு போன மெத்தனால் இல்லையா அப்படின்ட்டுருக்கான். உடனே வாக்குவாதம் வந்திருக்கு. கண்ணுக்குட்டி முழிச்சு பார்த்துருந்துருக்கான். அந்த கொண்டு வந்தான் இல்லையா அவங்களுக்கு வித்தவன் வந்து சின்னத்துறை சொல்லியிருக்கான், ஏங்க இது ஸ்பெஷலுங்க அதனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கன்னு இருக்கான். ஐயோ கெட்டு போனது ஸ்பெஷல் எனக்கு தெரியாதா, 20 வருஷமாக அங்கே கள்ளச்சாராயம் இந்த குடும்பம் விற்றுட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி நேற்று கிடையாது. திமுக ஆட்சி, மு க ஸ்டாலினை குற்றம் சொல்கிறது, இது சரியில்லை திமுக ஆட்சின்னு சொல்கிறாங்க இல்லையா. நம்ம முட்டு கொடுக்குறோன்றது இல்லை, நீங்கள் போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாராக இருந்தால் என்ன, நம்ம ஓப்பனாக உண்மையை சொல்ல போகிறோம். எடப்பாடி ஆட்சி, அதுக்கு முன்னாடி தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி இப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி கலைஞர் ஆட்சியிலேருந்து 20 வருஷமாக வந்து இங்கே கள்ளச்சாராயம் இந்த குடும்பம் விற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவரோட சொந்தக்காரர்கள் மட்டும் இந்த பகுதியில் கள்ளக்குறிச்சியில் விற்றுட்டு இருந்திருக்காங்க. 20 வருஷமாக விற்றுட்டு தான் இருந்திருக்கான். தொழில் பக்கவாக போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் இந்த ஆந்திரா மெத்தனால் தேவையில்லாமல் அந்த கெமிக்கலை கலந்ததுனால தான் இந்த விஷயம் வந்திருக்குன்றாங்க. இல்லைன்னா இன்று வரை காவல்துறை அவர்களை பிடித்திருக்காது, அவர்களுக்குரிய மாமூல் போயிட்டே இருந்திருக்கும். இது வந்து என்னென்னா இப்போ இன்றைக்கி தடை பண்ணால் கூட மீண்டும் ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் திருப்பி அங்கே வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவான்றாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இப்போ 100 பேர் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. இப்போ இந்த மெத்தனால் என்ன பண்ணியிருக்கான், அந்த சின்னத்துறை என்ற ஆள் கொண்டு வந்து இன்னொரு அவனுடைய தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் விற்றுருக்கான், பாண்டிச்சேரிக்கெல்லாம் கொடுத்துருக்கான். நல்ல வேளை இன்னும் வந்து அவர்கள் வந்து சாராயம் தயாரிப்பதற்கு முன்பே சிபிசிஐடி வளைச்சி பிடிச்சிருச்சு. ஒரு 6 பேரை நைட்டோட நைட்டாக நேற்றே பிடிச்சிட்டாங்க. அந்த தனிப்படை அமைச்சு பிடிச்சதுனால பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இன்னும் சில பகுதிகளுக்கு இந்த ஆந்திராவிலேருந்து வந்த மெத்தனால் போயிருக்கு. இதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 60 லிட்டர் மெத்தனால் பிடிச்சிருக்கு அதான் சொல்லப்படலாம். இந்த 60 லிட்டர் மெத்தனாலும் கலப்படம் செய்யப்பட்டு விற்றுருந்தால் தமிழ்நாடே அல்லோல கல்லோலப்பட்டிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் மேற்பட்டவர்கள் இறந்திருப்பார்கள் அப்படின்னு பார்க்கப்படுது, அஞ்சப்படுது. ஆனால் கப்புன்னு போய் பிடிச்சதுனால என்ன ஆச்சுன்னா, இந்த பலியோட முதல் நாள் இரண்டாவது நாள் குடித்தவனோட, நைட்டு குடித்தவன் காலைல குடித்தவனோட இந்த பலி எண்ணிக்கை வந்து குறைவாக வைத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு எந்த அருகதை இல்லை அப்படின்றதான். ஆனால் ஏன்னா கடந்த ஆட்சி காலத்தில் இதே கண்ணுக்குட்டி வந்து ஜெயலலிதா படத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோவையும் வைத்துக்கொண்டு சுற்றிய ஆட்கள் தான் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு பாமகவை சேர்ந்தவர் என்றும் சொல்கிறாங்க. அவர் பதவியில் இருக்காருன்னு சொல்லப்படுது பாமகவில், ரைட்டா? ஸோ இப்படி இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து இதை வந்து யாரையும் யார் முகத்தை நீட்டியும் அதிமுக திமுக முகத்தையோ, பாமக அதிமுக முகத்தையோ, பாமக திமுக முகத்தையோ குற்றம் சொல்கிறதுக்கோ யார் முகத்தை நோக்கியும் கையை காட்டுவதற்கோ இவர்களுக்கு எந்த வித அருகதையும் கிடையாது அப்படின்றத நம்ம இந்த விசாரணையிலேருந்து தெரிய வருது. சிபிசிஐடி நடத்திய விசாரணையிலேருந்து தெரிய வருது. வைத்து பார்த்தா இவங்க யார் எல்லா பேரும் கூட்டுக்கலவாணி தான். எல்லா கட்சிக்காரன் இப்போ நீங்கள் திமுக மேலே குற்றம் சாட்டினா திமுக கட்சிக்காரனும் அதில் இருக்கான். அது மட்டும் இல்லை, இவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய அதிமுக, பாமக, அவன் வித்தவனே பாமகக்காரன். ஏன்னா அந்த இது கொண்டு வந்து சப்ளை பண்ணவனும் பாமகக்காரன், எது ஆந்திராவிலேருந்து கடத்திட்டு வந்து வித்தானே அவன். ஸோ இப்படி வந்து இவர்கள் எல்லாமே கூட்டுக்களவாணி திருடர்கள் தான் நம்ம பார்க்குறோமே தவிர, இதில் வந்து இவ எடப்பாடி உடனே சட்டசபையிலேருந்து வெளிநடப்பு பண்ணுறதும், விஜய் லூசுத்தனமாக போய் நான் விஜய் காலில் ஒரு பொம்பளையை பிடிச்சி தள்ளி விட்றாங்க, விழுமா விழுமான்னு. இது எல்லாமே இவங்க எல்லாமே நடிப்பு தான் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே டுபாக்கூர், எல்லாமே நடிப்பு, ஒருத்தன் கூட உருப்படி கிடையாது அப்படின்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை வேறு பதிச்சிருக்காங்க. இதில் மாபெரும் அறிவுஜீவி தலைவர்னு ஒருத்தர் இருக்காப்புல இல்லை, யார் நம்ம தமிழ்நாட்டில் யார், அண்ணாமலை. இவர் வந்து சிபிஐ விசாரணையா இந்த புடிச்சிட்டாங்க, எவன் வாங்கினா, எங்கே விற்றான், எங்கேருந்து வாங்கிட்டு வந்தான், ஆந்திராவில் எந்த கம்பெனி, எங்கேருந்து எத்தனை லிட்டர் கொண்டு வந்தாங்க, இந்த சிபிசிஐடி நைட்டோட நைட்டாக பிடிச்சி தூக்கி வச்சு ஆளை தூக்கி வச்சு 100 பேரை காப்பாற்றிருக்கு. தமிழ்நாடு போலீஸ் வந்து அதாவது லஞ்சத்தை வாங்கி இத்தனை பேரை சாக விட்டு தமிழ்நாடு போலீஸில் ஒரு பார்ட்டு தான். நைட்டோட நைட்டாக அவனை இன்னும் மேலும் சாவுகளை தடுத்து தூக்குனதும் தமிழ்நாடு போலீஸ் தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ கெட்ட ஒரு இதுன்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக போலீஸை பூரா தூற்றவும் முடியாது, போலீஸை பூரா நல்லவங்களும் சொல்ல முடியாதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லியா தெரியணும். ஸோ எனவே வந்து இந்த அறிவாளி சொல்கிறார் சிபிஐ வந்து என்னத்தை விசாரிச்சிடும் அப்படின்னு தெரியல. ஸோ வந்து பார்த்துக்குங்க, இதுதான் வந்து கலாச்சார மேட்ரு. இன்றைக்கோட முடிவு விட்டுரும். ஒரு 50 பேர் இறந்ததோட இந்த ஃபேஸ் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கலாம். இது அப்படியே இது கொஞ்ச நாளைக்கு இந்த டாக் இருக்கும். அதற்கப்புறம் மீண்டும் இந்த அரசாங்கம் டைட் பண்ணால் கள்ளச்சாராயத்தை முழுவதுமாக ஒழிக்கலாம். இன்னொரு கள்ளச்சாராயத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, காலம் காலமாக பல மலைகளில் கள்ளச்சாராயம் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. அதெல்லாம் பட்டையில் வச்சு பழங்களை வச்சு காய்ச்சி கெமிக்கல் கலக்காமல் காய்ச்சறதுனால சாவு எண்ணிக்கை இல்லாமல் யார் சேர்த்துட்டா என்னன்னு இல்லாமல் போயிட்டுருக்கு. இதிலே கெமிக்கலை கலந்தால் மட்டும்தான் இந்த விஷயம் வெளியில் வருது. இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் ஆண்டாண்டு காலமாக பல பல நூற்றாண்டுகளாக இல்லை பல ஆண்டுகளாக சாராய தொழில் பக்காவாக நடந்துகிட்டு இருக்குது. மலைப்பகுதியிலையும் ஏழை மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலும் பின்தங்கிய மாவட்டங்களிலும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் போலீஸோட தயவோடு தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது தான் நமக்கு கிடைத்த தகவலாக இருக்குது. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.